செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் கலவையாக காத்திருக்கின்றன. காலத்தின் விரைவான சுழற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டையும் விடைபெற வைக்கும் வகையில் இன்று புதியதொரு மாதமாக அக்டோபரை பிறக்க வைத்துள்ளது. இன்றைய நாளில் உலக அரசியல் பரப்பும் இலங்கையின் உள்ளூர் அரசியல் பரப்பும் சில மனிதர்களால் தொடர்ந்தும் அதகலங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றன. உலக பரப்பை பொறுத்தவரை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது டூ பாயிண்ட் ஓ தவணை ஆட்சியால் தொடர்ந்தும் உள்ளூர் மற்றும் பூகோள அரசியல் களத்தில் அதகலங்களை உருவாக்கி வருகின்றார். தனக்கு இந்த முறை சமாதானத்துக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்படாமல் விட்டால் அது அமெரிக்காவுக்கு ஒரு அவமானம் என நேற்று அமெரிக்காவின் இராணுவ ஜெனரல்கள் மற்றும் கடற்படை அட்மிரல்கள் போன்ற உயர் படைய முகங்களை கூட்டி வைத்து அவர் ஒரு செய்தியை சொன்னார். அத்துடன் நோபல் சமாதான விருதை சமாதானத்துக்காக எதனையும் செய்யாத ஒருவருக்குத்தான் இந்த முறையும் கொடுப்பார்கள் எனவும் அவர் எள்ளல் செய்தார். நோபல் பரிசின் வரலாற்றில் ஒரு விருதை தனக்குத்தான் வழங்க வேண்டும் என ட்ரம்பை போல இப்படி அடம்பிடித்து கோரும் தலைவர்கள் அரிதானவர்கள் என்பது ஒரு யதார்த்தமான விடயம். அதுவும் அமெரிக்காவின் அதிஉயர் ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் போன்ற மூத்த படைய முகங்களுக்கு முன்னால் வைத்து இந்த முறை சமாதானத்துக்கான நோபல் பரிசு வழங்கப்படாவிட்டால் அது அமெரிக்காவுக்கு அவமானம் என அவர் உசுப்பேற்றிக் கொள்வது நோபல் சமாதான விருது குழுவுக்கு கூட ஒரு மறைமுக எச்சரிக்கையாகவும் அழுத்தமாகவும் வந்திருக்கின்றது. இவ்வாறான நகர்வுகளால் தானோ என்னவோ இன்று நவராத்திரியின் ஒன்பதாவது நாளுக்குரிய ஆயுத பூசையில் இந்தியாவில் அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான துர்கா பூசை கொலுப்பந்தல் ஒன்றில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் வடிவத்தில் ஒரு அசுரன் சிலை வைக்கப்படும் அளவுக்கு அவரால் ஏற்படுத்தப்படும் பூகோள அரசியல் தாக்கங்கள் இருந்தன. இந்தியாவுக்கு ட்ரம்ப் குறிவைத்த ஐம்பது சதவீத வணிக வரியும் அமெரிக்காவில் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்களின் கனவாக இருக்கும் ஹெச் ஒன் பி நுழைவிசைவு அதாவது விசைவு அதாவது விசா கட்டணத்தை அவர் பல மடங்காக உயர்த்திய வெறுப்பும் இந்தியர்களின் நவராத்திரி கொலுவில் ட்ரம்பை ஒரு அசுரனாக காட்சியளிக்க வைத்து அந்த காட்சியை சமூக வலைத்தளங்களிலும் முன்னிலைக்கு நகர்த்தியுள்ளது.
ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரை பலஸ்தீனர்களின் காசாவை மையப்படுத்தி இப்போது அவர் எறிந்துள்ள இருபது அம்ச திட்டத்திற்கு இன்னும் ஓரிரு தினங்களில் ஹமாஸ் சாதகமாக பதிலளிக்காமல் போனால் காசாவுக்கு ஈழத்தமிழர்களின் முள்ளிவாய்க்கால் பாணியில் ஒரு இறுதி பேரவலம் காத்திருக்கின்றது என்பதை அவர் அமெரிக்காவின் உயர் ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் முன்னால் காசா குறித்து விடுத்த எச்சரிக்கையும் ஒரு ஆதாரத்தை வழங்குகின்றது. தனது காசா திட்டத்தை ஹமாஸ் நிராகரித்துக் கொண்டால் அது நரகத்தில் துன்பப்படும் அளவுக்கு அந்த அமைப்பை மாற்றும் என அச்சுறுத்தல் விடுத்திய ட்ரம்ப் மூன்று அல்லது நாட்களுக்கு இடையில் தமது முடிவை ஹமாஸ் வழங்க வேண்டும் என்றும் தனது கராரான எச்சரிக்கையை நீட்சிப்படுத்தியிருக்கின்றார். இந்த வார இறுதிக்கிடையில் ஹமாஸ் வெளிப்படுத்தக்கூடிய இந்த முடிவுதான் காசா பேரவலத்தின் இறுதி கட்டத்தை தீர்மானிக்க போவது போல தெரிகிறது. ட்ரம்ப் குறிப்பிட்டுக் கொள்வது போல ஹமாஸ் நரகத்தில் துன்பப்பட்டுக் கொள்கின்றதோ இல்லையோ, காசா மக்கள் ஒரு புதிய நரகத்தில் துன்பப்பட்டுக் கொள்ளுவதா இல்லையா என்பதற்குரிய ஆட்டம் இப்போது மூன்று நாட்களுக்குரிய காலக்கெடுவில் நிற்கிறது. அரபு நாடுகள் மற்றும் இஸ்ரேல் உட்பட்ட தரப்புகள் தனது இருபது அம்ச திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதால் இந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது அவர்களுக்குத்தான் மிகவும் சோகமான ஒரு முடிவை வழங்கும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். ஆனால் இவ்வாறான எச்சரிக்கைகள் வெள்ளை மாளிகையிலிருந்து வந்தாலும் ட்ரம்பின் வாயிலிருந்து வந்தாலும் தாங்கள் ஒருபோதும் சரணடைய போவதில்லை என ஹமாஸ் குறிப்பிடுகின்றது. ட்ரம்பின் இருபது அம்ச திட்டத்தில் ஹமாஸுக்கு இனி காசாவில் இடமில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பொது மன்னிப்புக்கு அவர்கள் உடன்பட்டு கொண்டால் அவர்கள் காசாவை விட்டு வெளியேறும் வகையில் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும், உலகின் எந்த மூலையிலும் அவர்கள் வாழ்ந்து கொள்ளலாம் எனவும் இந்த அம்சங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பை பலஸ்தீனத்திலிருந்து விலக்கிக் கொள்ள முடியாது என்பது வரலாறு என குறிப்பிடும் ஹமாஸ் ட்ரம்பின் திட்டத்தை நிராகரிக்கும் போலவே தெரிகிறது. இவ்வாறான பூகோள அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில்தான் இலங்கையின் இன்றைய அக்டோபர் ஒன்று அதன் சிறார்கள் மற்றும் மூதாளர் தினத்துடன் கடந்து கொண்டது. தென்பகுதி காலி கரந்தெனியா பகுதியில் வசிக்கும் நூற்று பத்து வயதான ஹகுரு மெனியேல் என்ற மூதாளர் தான் இலங்கையில் மிக அதிகமான வயதை கொண்ட மூதாளர் என்ற அங்கீகாரத்தை ஸ்ரீலங்காவின் தேசிய முதியோர் செயலகம் அங்கீகரித்த பின்னணியுடன் இந்த சிறார் மற்றும் மூதாளர் நாளுக்குரிய நிகழ்வுகளுடன் இலங்கை தீவு கடக்கின்றது. சிறார்கள் மற்றும் மூதாளர்கள் தமக்குரிய பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்துடன் வாழும் ஒரு இலங்கையை கட்டியெழுப்ப அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake ஒரு அழைப்பை விடுத்துள்ள நிலையிலும் அவரது ஜப்பானிய அமெரிக்க பயணம் முடிவடைந்த கையுடனும் இந்த நிகழ்வுகள் கடந்தன. எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமது வாரிசுகளை ஸ்ரீலங்கா படைத்துறையில் சரணடைய வைத்து அதன் பின்னர் அவர்களை வலிந்து காணாமலாக்கப்பட்ட துன்பகரமான நாசகரமான பட்டியலுக்குள் உள்ளாக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களுக்கு இன்னமும் anura kumara dissanayake தனது ஒரு வருட ஆட்சி காலத்தில் எந்த ஒரு சாதகமான பதில்களையும் வழங்கிக் கொள்ளவில்லை.
காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லென்றால் தமிழர் தாயகத்தில் படுகொலைக்கு உள்ளாகியவர்களுக்கு பின்னால் இருக்கும் சூத்திரங்கள் இல்லையென்றால் சூத்திரதாரிகள் மீதான வெளிச்சத்தை இன்னமும் கண்டுகொள்ள முடியாமலேயே பல தமிழ் மூதாளர்கள் மரணத்தை தழுவியுள்ளார்கள். அந்த வகையில் ட்ரிங்கோ ஃபைவ் மர்டர்ஸ் என்ற பதத்தை அனைத்துலக அரங்கில் ஒலிக்க வைத்த திருமலையின் ஐந்து தமிழ் மாணவர்களின் படுகொலையில் தனது புதல்வனான ரஜிகரை இழந்து துன்பப்பட்ட வைத்தியர் மனோகரனும் கடந்த ஞாயிறன்று லண்டனில் இறுதிவிடை பெற்றுக்கொண்டார். உலகின் மிக விலையுயர்ந்த தேயிலையாக பிரீமியம் சிலோன் பிளாக் டீ என்ற இலங்கை தேயிலை ஜப்பானில் ஒரு கிலோவுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு மேற்பட்ட பெறுமதியை பெற்று கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்துக் கொண்டாலும், மிக விலையுயர்ந்த தேயிலைக்காக முதன்முறையாக இலங்கை அங்கீகரிக்கப்பட்டாலும், நல்லிணக்க பெறுமதியில் இல்லையென்றால் மனித மாண்புகளில் இதுவரை இலங்கை முறையான பெறுமதிகளை அடையவில்லை என்பது தமிழர்களின் துன்பியல் வரலாறு நிரூபித்துக் கொள்கின்றது. இதற்கு மாறாக தற்போது போதைப்பொருள் உற்பத்தி மாஃபியா முகமாக உள்ளே தூக்கி போடப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படும் ராஜபக்சேக்களின் முன்னைய அரசியல் முகாமுகமான அதே சம்பத் மனம்பேரிதான் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னர் அரிசி வணிகத்துறையில் இருந்த ஒரு தமிழ் தொழிலதிபரின் உடைமைகளை கொள்ளையடித்ததான குற்றச்சாட்டும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நேற்று இந்த குற்றச்சாட்டுக்குரிய வழக்கு விசாரணை இடம்பெற்ற போது சம்பத் மனம்பேரியை உடனடியாக கைது செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிடியாணை ஒன்றை பிறப்பித்த போதே இதே நபர் இலங்கையின் தென்பகுதியில் போதைப்பொருள் உற்பத்திக்கான இரண்டு ரசாயன கொள்கலன்களுடன் பிடிபட்டு அதனை மையப்படுத்திய விசாரணைகளுக்காக தற்போது சிறையில் உள்ள விடயம் நீதிபதிக்கு சொல்லப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் முடிவடைந்து ராஜபக்சக்கள் போர் வெற்றி களிப்பில் இருந்த இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகஸ்டில் காவல்துறை அதிகாரிகள் போல் வேடமிட்ட குழுவுக்கு தலைமையேற்ற இந்த பாதாள முகம் செல்லத்துரை வேந்தநாதன் என்ற தமிழ் தொழில் அதிபரை மிரட்டி அவரிடமிருந்து ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அரிசியை கொள்ளையடித்து அவரிடமிருந்த பார உந்தையும் கடத்தி சென்று பணம் உட்பட்ட உடைமைகளையும் பறித்தமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ராஜபக்ச அரசியல் முகாமில் இருந்த பாதாள முகங்கள் இவ்வாறு வெளிச்சத்துக்கு வரும் சம்பவங்கள் இது மட்டுமல்ல, ராஜபக்சவின் புதல்வன் ஒருவருடன் தொடர்புபடுத்தப்பட்டு பரபரப்பாக பேசப்பட்ட ரக்பி வீரரான வசீம் தாஜுதீனின் கொலையிலும் பாதாள உலக முகங்களின் பங்கு தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வசீம் தாஜுதீன் கொல்லப்படுவதற்கு முன்னர் அவரது வாகனத்துக்கு பின்னால் பயணித்த வாகனத்தில் இருந்த ஒருவர் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் தனது பிள்ளைகளுடன் சுட்டுக் கொல்லப்பட்ட அருண சாந்த எனப்படும் மித்தனிய கஜ்ஜா என்ற பாதாள முகம் என தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை நேற்று பரபரப்பான தகவலை வெளியிட்டது.
ரக்பி வீரரான வசீம் தாஜுதீன் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு மே பதினேழாம் தேதி கொழும்பில் உள்ள ஒரு முக்கியமான மைதானத்துக்கு அருகில் தனது வாகனம் விபத்துக்கு உள்ளாகி எரிந்த அடையாளங்களுடன் மர்மமான முறையில் அதற்குள் மரணித்து கிடந்திருந்தார். இதனை ஆரம்பத்தில் ஒரு விபத்தாக ராஜபக்ஷ ஆட்சி காலம் அடையாளப்படுத்தி இருந்தது. ஆயினும் மைத்திரி ரணிலின் நல்லாட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த விடயம் மீண்டும் விசாரணைக்காக கிளறப்பட்ட போதுதான் தாஜுதீனின் மரணம் விபத்தல்ல, அது சித்திரவதைகளுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பச்சை குருதி படுகொலை என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஹவ்லோக் விளையாட்டு மைதானத்தை கையகப்படுத்துவது தொடர்பாக ராஜபக்ஷவின் ரக்பி விளையாட்டு புதல்வரான யோசிதவுடன் வசீம் தாஜுதீன் மோதலில் ஈடுபட்டதாக கூறப்பட்ட பின்னணியில் தாஜுதீனின் மரணம் ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருந்தது. இந்த மரணம் குறித்த ஆரம்ப விசாரணைகள் அரசியல் அழுத்தம் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டமையும் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகளில் தெரிய வந்தது. பின்னர் இடம்பெற்ற விசாரணைகளின் போது இந்த கொலைக்குரிய ஆதாரங்களை மறைப்பதற்கு முயற்சிகள் இடம்பெற்றதாக ஸ்ரீலங்கா சிஐடியும் ஒத்துக்கொண்ட நிலையில் தாஜுதீன் மஹிந்தவின் அரசு தலைவர் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றிய மூவரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக அப்போது மைத்திரி ரணிலின் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்னாவும் குறிப்பிட்டிருந்தார். தாஜுதீன் கொல்லப்பட்ட நேரத்தில் நாராயண்பட்டி பகுதியில் காவல் அதிகாரியாக இருந்த டேமியன் பெர்னாண்டோவின் தொலைபேசி அழைப்புகளை சிஐடியினர் துருவிய போது உடனேயே டேமியன் பெர்னாண்டோவுக்கு அப்போதே அரசு தலைவர் செயலகத்திலிருந்து பல தொலைபேசி அழைப்புகள் வந்து இவ்வாறான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் என்ற கராரான அறிவுறுத்தல்கள் அதனூடாக வழங்கப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. இதற்கும் அப்பால் இரண்டாயிரத்தி பதினாறில் ஹம்பாந்தோட்டையில் உள்ள ராஜபக்ஷ குடும்பத்தின் ஹால்டன் இல்லத்துக்கும் ஜனாதிபதி செயலகத்துக்கும் இடையிலான தொலைபேசி வலையமைப்பின் இணைப்புகளும் விசாரணைகளில் தெரிய வந்தன. இந்த நிலையில்தான் இந்த வருடம் கொல்லப்பட்ட கஜ்ஜாவின் மனைவியிடமிருந்து இப்போது அனுர ஆட்சியின் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கிட்டிய புதிய பரபரப்பான துப்புக்களில் இல்லையென்றால் தரவுகளில் தாஜுதீன் கொல்லப்படுவதற்கு முன்னர் அவரது வாகனத்துக்கு பின்னால் பயணித்த இரண்டாவது வாகனம் ஒன்றில் தனது கணவர் அருணசாந்த எனப்படும் பாதாள உலகம் முகமான கஜ்ஜா இருப்பது அவரது மனைவியால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பதிமூன்று ஆண்டு காலத்துக்கு மேலாக நீடித்த தாஜுதீனின் வழக்கில் பரபரப்பான திருப்பு முனையாக நேற்றைய இந்த பகிரங்கப்படுத்தல் வந்துள்ளது. இவ்வாறாக பல பாதாள உலக முகங்களை மடியில் கட்டியபடி ராஜபக்சக்கள் தமது ஆட்சியை நடத்தியிருந்த நிலையில்தான் இப்போது தமிழர்களின் அரசியல் கிளாடியேட்டரான அர்ச்சுனா வகையறாக்கள் அதே ராஜபக்ஷ முகங்களுக்கு வெள்ளையடித்து மஹிந்த ஒரு சிங்கள பிரபாகரன், நாமல் தனது குடும்ப சகோதரன் என குறிப்பிட்டு சில மடைமாற்றங்களை செய்ய தலைப்படுகின்றார்கள். ஆனால் அர்ஜுனா போன்றவர்களின் இந்த நகர்வுக்கு சமூக வலைத்தள பரப்பில் கடும் எதிர்வினைகள் கிட்டியுள்ளன. ராஜபக்சக்களின் குரக்கன் சால்வை அணிந்த அர்ஜுனாவின் தோற்றங்கள் நேற்று தமிழ் சமூக வலைத்தளங்களை அதகலப்படுத்திக் கொண்டன. சீற்றமான எதிர்வினைகளும் வந்துள்ளன.
இந்த சீற்றமான எதிர்வினைகளில் அவதானிக்கத்தக்க ஒரு விடயம் யாதெனில், அர்ஜுனாவை முன்னர் ஏணியில் ஏற்றிய அவரது நெருங்கிய ஊடக பங்காளிகளும் இப்போது அவரது உள்ளுடனே அறிந்து அவரை பங்கம் செய்வதும் அவரை எள்ளல் செய்வதும் பகிரங்கப்படுகின்றது. சும்மா போன ஓணானை மடிக்குள் வைப்பானேன், அது குத்துது குடைதென இப்போது நெளிந்து கொள்வான் ஏன் என்பதுதான் இப்போது இவ்வாறான நகர்வுகளை பார்க்கும்போது ஒரு எதிர்வினையாக சொல்ல தோன்றுகின்றது. இவை இலங்கை மற்றும் உலக நிலவரங்களை தழுவிய பதிவு. அடுத்து தமிழக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால், தமிழகத்தின் கரூரில் இடம்பெற்ற அவலமான பலிகளை அடுத்து விஜயின் தமிழக வெற்றி கழக நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனாவை பிணையில் வெறி வெளிவர முடியாத வகையில் வழக்கு தொடர்வதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. அமைதியை சீர்குலைக்கும் வகையிலும் வன்முறையை தூண்டும் வகையிலும் ஆதவ் அர்ஜுனா கருத்தொன்றை பதிவிட்டதாக எழுந்த முறையீடுகளின் அடிப்படையில் ஐந்து பிரிவுகளின் கீழ் தற்போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் எந்த நேரத்திலும் ஆதவ் அர்ஜுனா கைதாக வாய்ப்புள்ளதாக தமிழக தகவல்கள் கூறுகின்றன. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த விஜயின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் எட்டு சிறார்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பலியானமை தொடர்பாக ஏற்கனவே விஜயின் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில்தான் ஆதவ் அர்ஜுனா நேற்று நள்ளிரவில் ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறியுள்ளதால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி எனவும், இலங்கையிலே நேபாளத்திலும் எவ்வாறு மக்கள் அதிகாரத்திற்கு எதிரான புரட்சிகளை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல தமிழகத்திலும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும் என அவர் பதிவிட்டுக் கொண்டார். ஆனால் சிறிது நேரத்திலேயே அவர் அந்த பதிவை சடுதியாக அகற்றி இருந்தாலும் கிளர்ச்சியை தூண்டும் வகையில் அவர் பதிவுகளை செய்ததான குற்றச்சாட்டில் அவர் மீது இப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று நீதிமன்றத்தில் இந்த கரூர் சம்பவங்கள் தொடர்பாக நடந்த இன்னொரு வழக்கில் தமிழக அரசு தரப்பிலும் விஜயின் கட்சி தரப்பிலும் காரசாரமான வாக்குவாதங்கள் இடம்பெற்றன. கூட்டம் அளவு கடந்து சென்றதும் விஜய் பயணித்த பேருந்தை முன்னரே நிறுத்தச் சொல்லி காவல்துறை அறிவுறுத்தி கொண்ட போதிலும் அது அந்த கட்சியால் மறுக்கப்பட்டதாக காவல்துறையும், மக்களை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை தான் என விஜய் தரப்பும் நீதிமன்றத்தில் கடுமையாக வாதம் செய்த போது இந்த விடயத்தில் நீதிபதி குறுக்கிட்டுக் கொண்டார். விஜயை மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் ஒப்பிடக்கூடாது எனவும், விஜய் ஒரு பெரிய நடிகராக உச்ச நட்சத்திரமாக உள்ளதால் அவரது கூட்டத்திற்கு பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் என அவரது கட்சியே கணிப்பிட்டமை தவறு என நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் ஆஹ் மதியழகன் மற்றும் தவெக தொண்டர் பவுன்ராஜ் ஆகியோரை எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு நீதிமன்ற காவலில் வைக்கவும் அவர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் கரூர் சம்பவம் தொடர்பாக மூன்று நாட்கள் கழித்து மௌனம் கலைத்த நடிகர் விஜய் இந்த சம்பவத்தில் தன்னை பழிவாங்க வேண்டுமானால் தன்னை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் எனவும் தனது கட்சி தொண்டர்களை எதுவும் செய்யக்கூடாதென தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வெளிப்படையாக அவர் ஒரு கோரிக்கையை சற்று காட்டமாகவே வைத்திருந்தார். அத்தை விட அதனை விட முன்பை விட வலுவாக தனது அரசியல் பயணம் தொடரும் என்றும் அவர் சூளுரைத்திருக்கின்றார். இந்த நிலையில் விஜயின் கருத்து வந்தவுடன் உடனடியாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டது. அமுதா ஐஏஎஸ் உட்பட்ட அரசின் உயர் அதிகாரிகள் கூட்டாக சில வீடியோ காட்சிகளுடன் தமிழக அரசு தரப்பில் எந்த விதமான தவறுகள் இடம்பெறவில்லை என்ற காட்சிப்படுத்தல்களை செய்ய தலைப்பட்டாலும் இந்த சம்பவம் தமிழக அரசு சார்ந்த ஒரு சதி சம்பவம் என்ற கருத்தை விஜய் தரப்பு பலமாக முன்னகர்த்த தலைப்படுவதால் இது ஒரு தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை நீடிக்கும் விடயமாக மாறியிருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.